Hello friends, இன்னைக்கு நம்ம மோஸ்ட் ரெக்வஸ்டட் வீடியோவான மில்லட் cookies recipe தான் பார்க்க போகிறோம். மில்லட் cookies பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப ஹெல்த்தியாகவும் அதே சமயத்தில் ஃபைபர் கண்டென்ட் அதிகமாக இருக்கும். ஸோ இன்னைக்கு ராகியை வச்சு தான் நான் எனக்கு பண்ணியிருக்கிறேன். டயபெட்டிக்ஸ் இருக்கிறவங்க கூட கண்டிப்பாக இந்த குக்கீஸை கன்சியூம் பண்ணலாம். ஏன்னா இது வெல்லம் சேர்த்து தான் பண்ணியிருக்கிறேன். பட் ஸ்டில் வந்து ஒரு லிமிட்டட் அமௌண்ட்ல கன்சியூம் பண்ணும்போது அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வெல்லத்தில் பார்த்தீங்கன்னா நேச்சுராகவே சுகர் கண்டென்ட் இருக்கு. ஸோ கிட்ஸுக்குமே இது நம்ம கொடுக்கலாம். ஒரு ஹெல்த்தியர் வெர்ஷன் தான். இதோட Ingredients, காஸ்டிங், ப்ரைஸிங் எல்லாம் எண்டில் கொடுத்துருக்குறேன். ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ் வீடியோ லைக் பண்ணி பாருங்க. சரி, இப்போ வாங்க எப்படி பண்ணலாங்கிறத பார்ப்போம். இப்போ ஒரு பவுல்ல நான் 50 கிராம் அளவுக்கு நான் Butter சேர்த்துக்கிறேன். இது சால்டட் Butter தான். இதுக்கு பதிலாக நீங்க கீ வேணா கூட யூஸ் பண்ணிக்கலாம். இன்னுமே ஒரு ஹெல்த்தியர் வெர்ஷனா இருக்கும். வெல்லம் 100 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கிறேன், 3/4 cup அளவுக்கு. உங்களுக்கு இன்னுமே கொஞ்சம் ஸ்வீட்னஸ் கம்மியாக வேணும்னு நினைச்சீங்கன்னா நீங்க ஒரு 1/2 cup அளவு கூட எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு பவுடர் ஜாகரியா பார்த்து யூஸ் பண்ணுங்க. இன்னைக்கு நான் வெல்லம் வந்து லைட்டா நம்ம பொடிச்சு தான் சேர்த்துருக்கிறேன். கட்டி இல்லாம பார்த்துக்கோங்க, இல்லைன்னா அது குக்கீஸோட டெக்ஸ்டர் கொஞ்சம் வேறுபடும். அதுவுமே நான் உங்களுக்கு எண்டில் நான் ஆட் பண்ணியிருக்கிறேன். இப்போ ராகியோட அளவு பார்த்தீங்கன்னா 1/2 cup, அதாவது 70 கிராம்ஸ் அளவுக்கு வரும். இது வந்து நான் கடையில் வாங்கின ragi flour தான். ஸோ இதையுமே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். என்னோட கப் சைஸ் பார்த்தீங்கன்னா 240 ml. இப்போ இது கூட கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். கோதுமையோட அளவு பார்த்தீங்கன்னா 110 கிராம்ஸ் வரும். ஒரு கப் அளவுக்கு இருக்கும். ஸோ அதையுமே இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஃப்ளேவருக்காக நான் இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் Coco powder add பண்ணியிருக்கிறேன். இது வேண்டாம்னு இங்கே ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது சேர்க்கும் போது கிட்ஸுக்கு ஒரு சாக்லேட் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ இது கூடவே Baking powder பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கிறேன். அதுக்கு மேலே சேர்க்க வேண்டாம். பேக்கிங் சோடா இதுக்கு தேவைப்படாது. சப்போஸ் நீங்கள் அன்சால்டட் Butter யூஸ் பண்ணுறதா இருந்தால் இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஸோ இது நல்லா இப்போ சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது கூட நான் கொஞ்சமாக ட்ரை ஃப்ரூட்ஸ் சேர்த்துக்கிறேன். ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கேஷ்யூஸ் இதில் ஆட் பண்ணியிருக்கிறேன். நீங்கள் பாதாம் கூட நீங்கள் பவுடர் பண்ணி சேர்த்துக்கலாம். இல்லைன்னா இதோட ஈக்குவல் அமௌண்ட் 1/2 cup கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் எனக்கு வந்து கம்மியான அளவில் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் ஆட் பண்ணியிருக்கிறேன். இதை ஆட் பண்ணும்போது நமக்கு வந்து cookies வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த கன்சிஸ்டன்சி பார்த்தீங்கன்னா நம்ம ஹோல்ட் பண்ணால் ஒரு ஷேப் வருது. இந்த அளவுக்கு ஆனதுக்கப்புறம் இது கூட கொஞ்சமாக நான் பால் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா பால் சேர்க்கும் போது ஒரு டோ கன்சிஸ்டன்சிக்கு நம்ம கிடைக்கும். நான் டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் பால் சேர்த்துருந்தேன். ஒரு 25 ml அளவுக்கு வரும். இந்த அளவுக்கு ஒரு பக்கம் வந்ததுக்கப்புறம் இது கூட கொஞ்சமாக வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கிறேன். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நான் வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணியிருக்கிறேன். இது நீங்கள் வேண்டாம்னா கார்டமம் பவுடர் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக வெல்லம் Butter சேர்ந்து பீட் பண்ணும்போது அந்த நேரத்தில் நீங்கள் வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. நான் மிஸ் பண்ணிட்டேன், அதனால தான் இந்த ஸ்டேஜில் நான் ஆட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டோ கன்சிஸ்டன்சி நமக்கு கிடைச்சிருக்கு. சாஃப்டான டோ இது. ஸோ இதை வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவில் எடுத்து நான் வந்து ஸ்கூப் அவுட் பண்ணி ஒரு ஈவன் ஷேப் அண்ட் வெயிட்டுக்காக நான் இதை யூஸ் பண்ணுறேன். பார்க்குறதுக்கு நம்ம cookies எல்லாம் ஈவனாக இருக்கும். எல்லா குக்கீஸோட வெயிட்டுமே கரெக்டாக இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த மெத்தடை நான் ஃபாலோ பண்ணுறேன். ஸோ இது வந்து செல்லிங் பர்பஸ்க்காக பண்ணும்போது நமக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும்.
இப்போ நம்ம அந்த டோவை நல்லா ஜென்டில் ரோல் பண்ணி கொடுத்துட்டு நடுவில் ஒரு ப்ரெஸ் பண்ணோன்னா நமக்கு இதே மாதிரி ஷேப்பில் cookies கிடைக்கும். எங்கேயுமே கிராக்ஸ் எதுவுமே இல்லாமல் நல்லா வந்திருக்கு. ஸோ இப்போ இது வந்து நம்ம பேக்கிங் ட்ரேல வந்து ஷிஃப்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஆல்ரெடி நான் பார்ச்மெண்ட் பேப்பர் பிளேஸ் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ இது இம்ப்ரெஷனுக்காக நான் ஃபோர்க்கு வச்சு இதே மாதிரி ஒரு இம்ப்ரெஷன் கொடுத்துக்கிறேன். இது பார்க்குறதுக்கும் நல்லா இருக்கும். இப்போ இதுக்கு மேலே டெக்கரேஷனுக்காக நான் கொஞ்சமாக கேஷ்யூஸ் ஆட் பண்ணியிருக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் சாக்கோ சிப்ஸ் இல்லைன்னா ஆல்மண்ட் ஃப்ளேக்ஸ் எது வேணால் வச்சுக்கலாம். இன்றைக்கி நம்ம ரெசிபியில் கேஷ்யூஸ் ஆட் பண்ணிருக்கனால நான் கேஷ்யூ வச்சு டெக்கரேட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இதை ஓடிஜி செட்டிங்ஸ் பார்த்துடலாம். 170 degree 10 minutes pre heat பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் 150க்கு நான் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு 15 மினிட்ஸ் வரைக்கும் பேக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். 2 rods plus fan mode on பண்ணி நான் பேக் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ 15 மினிட்ஸ் கழிச்சு பார்த்தீங்கன்னா நமக்கு சூப்பரான ராகி வீட் cookies ரெடி ஆகி கிடைச்சிருக்கு. ஸோ இது பேக் ஆயிருச்சு அப்படிங்கிறது பார்க்கறதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு லைட் கலர் சேஞ்ச் ஆகி கிடைக்கும். அதுவும் இல்லாமல் பேக் ஆகும்போது நல்ல ஒரு ஃப்ளேவரோட அரோமா இருக்கும். ஸோ அதை வச்சு நமக்கு பேக்கிங் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த குக்கி பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். ஏன்னா நம்ம வெல்லம் சேர்க்கும் போது கொஞ்சமாக கட்டி இருந்ததுனால பேக் ஆகும்போது அந்த ஹீட்ல அங்கேயே உள்ளேயே மெல்ட் ஆகி இதே மாதிரி டெக்ஸ்டரும் நம்ம cookies கிடைச்சிருக்கு. ஸோ இதுக்காக தான் நான் வெல்லம் பவுடர் சேர்த்து நீங்க பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். இதே மாதிரி 2-3 cookies எனக்கு இந்த ஃபார்ம்ல கிடைச்சது. இது உங்களுக்கு காட்டணும் அப்படின்றதுக்காக தான் நான் அப்படியே ஷூட் பண்ணி காட்டியிருக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்க பண்ணும்போது வெல்லம் பவுடர் யூஸ் பண்ணி நீங்க பண்ணுங்க. இப்போ நம்ம குக்கீஸை நல்லா கூல் டவுன் பண்ணிக்கலாம். cookies எப்பயுமே ஆறுனதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து ஸ்டோரேஜ் பண்ணணும். ஸோ ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வைக்கணும். இப்போ இந்த டோட்டல் வெயிட் பார்த்தீங்கன்னா நமக்கு 350 கிராம்ஸ் அளவுக்கு நமக்கு கிடைச்சது. இன்னைக்கு நம்ம பண்ணியிருக்கிற இந்த Ingredients வச்சு. உங்களுக்கு இதே மாதிரி 1 kgல பண்ணணும்னா இங்கே டபுள் ட்ரிபிள் பண்ணிட்டு நீங்கள் மெஷர்மெண்ட்டை நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ இந்த டெக்ஸ்சர் பார்த்தீங்கன்னா உள்ள இந்த அளவுக்கு சாஃப்டாக இருந்துச்சு. இது வந்து மவுத் மெல்டிங் cookies தான் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கிறிஸ்பியெல்லாம் இருக்காது. ஏன்னா நம்ம வெல்லம் சேர்த்து பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால மாய்ஸ்சர் கண்டென்ட் இதில் அதிகமாக இருக்கும். இப்போ அடுத்து நம்ம காஸ்டிங் அண்ட் பிரைசிங் இந்த குக்கீஸ்க்கு பார்த்துடலாம். இன்னைக்கு நம்ம ஆட் பண்ணிருக்கிற Ingredients எல்லாம் லிஸ்ட் அவுட் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இதோட காஸ்ட்டுமே டேரெக்டாக கொடுத்துருக்கிறேன். ஸோ டோட்டல் பார்த்தீங்கன்னா 100 ருபீஸ் வரைக்கும் நமக்கு காஸ்ட் ஆயிருக்கு. ஸோ இதை வச்சு நீங்கள் அப்ராக்சிமேட் ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாம். அகைன் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்கள் ஏரியாவில் பார்த்து நீங்கள் ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதோட Ingredients எல்லாமே நான் கொடுத்துருக்கிறேன். I hope இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் எனக்கு கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். Thanks for watching.